தமிழகம் உட்பட மூன்று மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை காரணமாக டெங்கு காய்ச்சல் பரவுவதால் கிருஷ்ணகிரி நகராட்சியில் ஆறு குழுக்களாக டெங்கு தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரம் வீடு வீடாக சென்று கொசு மருந்து தெளிப்பு தமிழகம் உட்பட கர்நாடகா ஆந்திரா ஆகிய மூன்று மாநிலங்களில் பருவமழை தீவிரமடைந்து வருகின்றது இதன் காரணமாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது மழைநீர் தேங்கி பல்வேறு இடங்களில் வைரஸ் மற்றும் டெங்கு காய்ச்சல் பரவி வருகிறது கிருஷ்ணகிரி பகுதியில் பெய்த மழையின் காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு நான்கு பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டது தற்போது சிகிச்சை பெற்று வரும் நிலையில் நகராட்சியில் டெங்கு காய்ச்சல் தடுப்பு பணிகள் தீவிரமடைந்துள்ளது கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவி பரிதா நவாப் நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு மற்றும் திமுக நகர செயலாளர் நவாப் நகரமன்ற உறுப்பினர்கள் இணைந்து நகராட்சிக்கு உட்பட்ட ஏழாவது வார்டு லண்டன் பேட்டை நாயுடு தெரு போன்ற தாழ்வான பகுதிகளில் டெங்கு கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபட்டனர் சுகாதார பணியாளர்களுடன் வீடு வீடாக சென்று கொசு மருந்து தெளித்தும் கொசு ஒழிப்பு புகை போட்டும் வீடுகளில் குளிர்சாதன பெட்டிகள் தண்ணீர் குடங்கள் பழைய கழிவுகளில் தொட்டிகளில் தேங்கியுள்ள தண்ணீர்கள் அவற்றை அகற்றும் பணியில் அவற்றில் தேங்கியுள்ள கொசுக்களை அளிக்கும் பணிகளும்

உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க